Welcome to Sri Tamil Kathai Neram. போன வீடியோவில் புதிர்க்கதை ஒன்று சொல்லியிருந்தேன். அதுக்கு விடை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இன்னைக்கு பேச போகிற கதை ஏழை தந்தையின் பரிதாபம். வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். வானம் மூடி கிடக்க விடியற் காலையிலிருந்து பூஞ்சாரலாக தூவிக்கொண்டிருந்த மழை மீண்டும் பெருந்துளிகளாக கீழிறங்குவதை கவலையுடன் பார்த்து கொண்டிருந்தான் கண்ணாயிரம். ஒரு வாரமாக பெய்து வரும் அடைமழையில் உப்பளமெல்லாம் முழங்கால் ஆழத்துக்கு நீருக்குள் முழுகி கிடக்கிறது. இன்னமும் மழை விட்ட பாடில்லை. இந்த மழை வந்தாலே வயிற்றில் மண்தான். நிலைமை சரியாகி உப்பல்ல போக வேண்டுமென்றால் குறைந்தது இன்னும் 2 மாதங்கள் ஆகும். சூடு பறக்க கருப்பட்டி காப்பியை ஆற்றிக்கொண்டு வெளியே வந்த சின்னத்தாயி, இந்தா இந்த குடியப்பா என்று அவனிடம் நீட்டினாள். கிழவனிடம் எந்த சலனமும் இல்லை. கூரையிலிருந்து தெருவில் ஒழுகும் நீர்த்தாரைகளை வெறிக்க பார்த்து கொண்டிருந்தவனின் காலடியில் அமர்ந்தவள், என்னப்போ என்ன யோசனை என்றாள் கரிசனையுடன். ஆ என்று சுயநினைவுக்கு வந்தவன் அவள் கையிலிருந்த காப்பி குவளையை வாங்கி கொண்டான். அன்னம் கடுதாசி போட்டிருக்குல்ல, அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். முதுமை வலை பின்னி கிடந்த சின்னத்தாயின் முகத்திலும் கவலை மேகம் போல் சூழ்ந்தது. எனக்கும் அதுதான் 4 நாளாக மண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் எத்தனை நாளைக்கு உன்னால் உப்பு மூட்டை தூக்க முடியும்? மழை வேற வந்தாச்சு. இன்னும் 2 மாசத்துக்கு இங்கே பொழப்பில்லை. உப்பு புளிக்கு வழி இல்லாமல் கம்பி காய்ச்சி சாவறதுக்கு புள்ளைக்கிட்ட போயிடலாம்னு தோணுது. கா வயிற்று கஞ்சியாவது நிம்மதியாக குடிக்கலாமே. சின்னத்தாயி சொன்னதை கேட்டு தாடையை சொரிந்தான் கிழவன். பொண்ணை கட்டி கொடுத்த இடத்துல போய் கஞ்சி குடிச்சிட்டு கிடக்க மனசு ஒவ்வல தாயி. பின்ன என்ன செய்வ? அது நம்ம பெத்த பொண்ணு தானே. இதில் கௌரவத்தை என்ன வேண்டியிருக்கு? நாம் தண்ட சோறு திங்கவா போகிறோம்? வீட்டை விற்று காசை கொண்டு போய் அண்ணன் கையில் கொடுத்துட்டு ராசா ராணி மாதிரி இருக்க வேண்டியது தான். மருமக பிள்ளையும் ரொம்ப நல்லவர். கண்ணாயிரத்தின் தலை சம்மதமில்லாமல் அசைந்தது. குடியிருக்கிற குச்சையும் கொடுத்துட்டு நாளைக்கு ஒரு அவமானம்னா எங்கிட்டு போவ? கிழவன் சொல்வதும் ஒரு வகையில் சரிதான். சின்னத்தாயி மௌனமானாள். ஆழ்ந்த அமைதி அங்கு குடிக்கொள்ள சற்று நேரத்திற்கு பின் அவளே மீண்டும் பேச்சை ஆரம்பித்தாள். தள்ளாத காலத்தில் என்ன பண்ண போகிறோம்? அதை யோசிச்சு பார்த்தியா? இப்போவே நடந்தா மூச்சு வாங்குது. இனி உப்பாலத்தில் போய் மூட்டை தூக்க எனக்கு வலுவில்லை. நீயும் கழுத்து வலி முதுகு வலின்னு மாசத்துல பாதினா படுக்கிற.
படுக்கையில் விழுந்தா பார்க்க யாரு? அவள் சொல்வதின் அர்த்தம் கிழவனை சிந்திக்க வைத்தது. தள்ளாமை காலத்தில் யாரிடமாவது சென்று ஒதுங்கித்தானே ஆக வேண்டும். கௌரவம் பார்த்தால் முடியுமா? நினைவு தெரிந்த காலத்திலிருந்தே கண்ணாயிரத்திற்கு உப்பள்ளதான் பிழைப்பு. மிஞ்சியிருப்பது குடியிருக்கும் இந்த சின்ன வீடு ஒன்றுதான். அதுவும் அப்பன் பாட்டன் சொத்து. சிறு வயதில் 2 தங்கைகளுக்கு திருமணம் செய்யும் எத்தனத்தில் நாட்கள் கடந்து அவன் சின்னத்தாயியை கட்டிய போது வயது ஏறி போயிருந்தது. முதல் குழந்தை பிறக்கையில் 40க்கும் மேல். பிறந்தது இரண்டும் பெண் மக்கள். மூத்தவள் மாரியம்மா உப்பல்ல மேஸ்திரி ஒருவனை கட்டி கொண்டு ஊரில்தான் இருக்கிறாள். ஆனால் போக்குவரத்து பேச்சுவார்த்தை எதுவும் கிடையாது. அவளது புருஷன் குடியும் குடித்தனமாக அலைந்தவன். அவன் சபல புத்தி நன்கு தெரிந்ததால்தான் வேண்டாம் என்று மறுத்தான் கிழவன். அவன் சொல்லை கேளாமல் ஓடிப்போனவளுக்கு நண்டும் சிண்டுமாக 3 குழந்தைகள். மிகவும் கஷ்ட ஜீவனம். இன்னும் அவள் மாறவில்லை, அப்படியே தான் இருக்கிறான். உப்பல்ல வேலைக்கு வரும் பெண்களை மடக்குவதே அவன் முழு நேர வேலை. யாருக்கும் தெரியாமல் கோவிலில் வைத்து தாலி கட்டி கொண்டு அவனோடு அவள் வந்தபோது முகத்தில் கூட விழிக்காமல் கதவை சாத்தி கொண்டு உள்ளே போனான் கண்ணாயிரம். அன்று வைராகியமாக படியிறங்கி போனவள்தான் இன்று வரை தொடர்பறுத்து கொண்டு வாழ்கிறாள். அவள் வீம்புக்காரி. அதுதான் அப்பன் பேச்சை கேட்காமல் ஓட வைத்தது. இளையவள் அன்னம். அவளும் உப்பள்ளத்தில்தான் உப்பள்ளி கொண்டிருந்தாள். எத்தனை பேர் எச்சில் வழிய சுற்றி சுற்றி வந்திருப்பார்கள். அப்பன் பார்த்து வைக்கிற மாப்பிள்ளைக்குத்தான் கழுத்தை நீட்டுவேன் என்று திடசித்தமாக இருந்தாள். மூத்தவளிடம் கற்றுக்கொண்ட பாடம். வீட்டை சுற்றியிருந்த அரை ஏக்கர் நிலத்தை உப்பல்ல முதலாளியிடம் விற்று பெரிய இடத்தில் கட்டி கொடுத்தான் கிழவன். மதுரை ஜில்லா கோர்ட்டில் பியூன் வேலை அவள் கணவனுக்கு. மருமகனுக்கு அரசாங்க உத்தியோகம் என்பதில் கிழவனுக்கு அளவு கடந்த பெருமை. 4-5 வருடங்கள் ஆகப் போகிறது அவள் வாழ்க்கைப்பட்டு. ஆனாலும் இதுவரை வயிற்றில் ஒன்றுமே உண்டாகவில்லை. அந்த கவலை வேறு கிழவனையும் கிழவியையும் அரித்து கொண்டிருந்தது. அவள்தான் இருவரையும் தன்னோடு வந்து விடும்படி கேட்டுக்கொண்டிருக்கிறாள். ஒரு நாள் வீட்டுக்கு வந்தபோது அவள் கணவனே வருந்தி அழைத்தான். எங்களோடு வந்துருங்க மாமா, இந்த வயசுல இனி உப்பள வேலைக்கெல்லாம் போக வேண்டாம். வேணுமுன்னா வீட்டு பக்கத்தில் சின்னதாக ஒரு கடை வச்சு தரேன், அதில் உட்கார்ந்துருங்க. நல்ல யோசனைதான் என்று பட்டது கிழவனுக்கு. ஆனாலும் பெண் வீட்டில் போய் உட்கார்ந்திருக்க மனம் ஒருபட மறுத்தது. இப்பொழுது வருந்தி கேட்ட அவள் கடிதம் வேறு எழுதியிருக்கிறாள். மழைக்காலம் வந்துவிட்டால் எல்லோருக்கும் உப்பளத்தில் வேலை செய்யும் காலத்திலேயே தரித்திரம் வீட்டில் தாண்டவமாடும். இப்பொழுது வயிறு காய்ந்து கிடந்திருப்பார்களே அப்பனும் ஆத்தாளும் என்ற கவலை அவளுக்கு. காலடியில் உட்கார்ந்திருந்த சின்னத்தாயை பார்த்த கிழவன், அப்படின்னா வீட்டை வித்துடலாம்னு சொல்லுதியா என்று கேட்டான் இறுக்கமான முகத்துடன். வேற என்ன செய்ய? சட்டுன்னு நம்ம வாய் பொழந்துச்சுன்னு வெய்யி, அப்போ வீடு மாடுமா கை தூக்கும்? நமக்குன்னு சொந்த சனம் இங்கே எங்கே இருக்கு? செத்தாலும் மூத்தவன் வந்து எட்டி பார்க்க போறதில்ல. வெகு நேரம் மழையை வெறித்தவாறு உட்கார்ந்திருந்த கண்ணாயிரம் ஒரு முடிவுக்கு வந்தவனாக எழுந்தான். எங்கே கிளம்பிட்ட மழையில? எதுக்கும் நம்ம முதலாளிக்கிட்ட ஒரு யோசனை கேட்டுக்கிட்டு வந்துடுறேன். மேற்சட்டையை எடுத்து அணிந்த கிழவன் துண்டை தோளில் போட்டான். கிழவி கொண்டு வந்து கொடுத்த ஓட்டை குடையை விரித்தவாறு மழையில் இறங்கி நடந்தான். முதலாளி ராஜா வீட்டில்தான் இருந்தார். கும்பிடு போட்டுவிட்டு தன் எதிரில் நிற்கும் கண்ணாயிரத்தை ஏறிட்டு பார்த்தார். வழக்கம் போல் கடன் கேட்டு வந்திருப்பானோ என்ற எண்ணத்தில் அவர் நெற்றி சுருங்கியது. தனது தகப்பனார் காலத்திலிருந்தே உப்பளமே கதி என்று கிடக்கும் குடும்பம். விட்டால் அதிக சலுகை எடுத்துக்கொள்வான் கிழவன். என்ன விஷயம் காலங்காத்தால என்றவரின் குரலில் கொஞ்சம் கடுமை தொனித்தது. ஒன்றும் இல்லைங்க ஐயா, வீட்டை விற்றுட்டு மக கூட போயிடலாம்னு நினைக்கிறேன். அதுதான் ஐயா உங்ககிட்ட யோசனை கேட்கலாம்னு வந்தேன். எந்த மக கூட? மாரியம்மாளோடையா? ராஜாவின் முகத்தில் வியப்பு. இல்லைங்கய்யா, மதுரையில் இருக்குது இளையது அன்னம், அது கூடங்கய்யா. ம் என்றவன் நெற்றியை சுருக்கி யோசித்தார். கிழவன் அவர் முகத்தையே பார்த்து கொண்டு நின்றான். எத்தனை வருடங்களாக இவரிடம் உழைத்திருக்கிறேன். இங்கேயே இருந்துவிடு என்று ஏதாவது வேலை தருகிறேன் என்று சொல்ல மாட்டாரா என்ற எண்ணம் மனதுக்குள் ஒரு சபலத்தை ஏற்படுத்த முகத்தில் அதன் தவிப்பு தெரிந்தது. ஆனால் ராஜாவின் வியாபார மூளையோ வேறு விதமாக சிந்தித்தது. கிழவனின் நிலத்தோடு சேர்த்து அந்த வீட்டையும் வாங்கிவிட்டால் தான் புதிதாக ஆரம்பித்திருக்கும் கருவாட்டு வியாபாரத்திற்கு ஒரு பண்டகசாலை அவ்விடத்தில் கட்டிவிடலாம் என்ற ஆசை மனதுக்குள் மின்னலடித்தது. புன்முறுவலுடன் அவனை பார்த்தவர், நீ சொல்றது சரிதான்னு எனக்கு படுது. ஏன்னா வயசு காலத்தில் நம்ம ரத்த சொந்தங்களோடு சேர்ந்து இருக்கிறது தானே எப்பவும் நல்லது என்று அவனை உற்று பார்த்தார்.
கண்ணாயிரத்தின் முகம் வாடியது. வேற எதுவும் வழி இல்லைங்கய்யா என்றான் ஏமாற்ற குரலில். வேற என்ன வழி இருக்கு? நமக்கும் வியாபாரத்தில் நட்டத்துக்கு மேலே நட்டம். மழை பிடிச்சிருச்சா கருவாட்டு வியாபாரமும் ஓட்டமில்லை. உப்பெல்லாம் வேற தண்ணிக்குள்ளே கிடக்கு. என்ன செய்ய? அவரது பஞ்சப்பாட்டை கேட்டு வெளிரிய முகத்துடன் அவரை பார்த்த கண்ணாயிரம், சரிங்க ஐயா, உங்களை ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம் தான் வந்தேன் என்று முணங்கிவிட்டு கிளம்பிய அவனை சற்று நிற்கும்படி கை காட்டி தடுத்தார் ராஜா. வேணுமுன்னா ஒன்று செய்யலாம். உன் வீட்டை வெளியில் விற்கிறதுக்கு என்கிட்ட கொடுத்தேன்னா நல்ல விலையா தரேன். யோசிச்சு சொல்லு. சொல்கிறேங்க ஐயா என்று கிழவன் தளர்நடையுடன் வெளியே வந்தான். வீடு முதலாளியிடம் கைமாறி விட்டது. வெளியாட்கள் யாவரும் அந்த குச்சி வீட்டை வாங்க முன்வரவில்லை. ஆனால் ராஜா தாராளமான மனதோடு நல்ல விலை கொடுத்து வாங்கி கொண்டார். அதிகம் 50,000 பெறும் என்று அவன் நினைத்ததற்கு மாறாக 70,000 கொடுத்தார். நாளை மாலை ரயிலேறி விடலாம் என்ற முனைப்பில் சின்னத்தாயி மூட்டை முடிச்சுகளை கட்டுவதில் மும்மரமானாள். வியர்வை சிந்தி உழைத்து வாழ்ந்த மண்ணை விட்டுவிட்டு செல்ல மனமில்லாமல் தவித்த கிழவனின் ஆதங்கத்தை புரிந்து கொள்ள யாருமில்லை. திண்ணையில் அமர்ந்து இருட்டு வானத்தை ஏக்கத்துடன் பார்த்து கொண்டிருந்தான் கிழவன். இன்னும் மழை விட்டபாடில்லை. யாரோ தொலைவில் மழையில் நனைந்தவாறு ஓடி வருவது தெரிய கண்களை இறுக்கி உற்று நோக்கினான். மூச்சு இரைக்க ஓடி வருபவன் தன்னை பார்த்து கையை ஆட்டுவதைக் கண்டு திடுக்கிட்டு எழுந்தான். சின்னத்தாயி கிழவி என்னவோ ஏதோவென்று பதறி நிற்க வந்தவன் கீழ் மூச்சு வாங்கினான். உன் மருமவன் மணி ஓட்டிக்கிட்டு போன லாரி பள்ளத்தில் விழுந்துருச்சான். ஆஸ்பத்திரியில் கொண்டு போயிருக்கு. சாவ பிழைக்க கிடக்கானா. மாரியம்மா அலறிக்கிட்டு பஸ் பிடிக்க ஓடுது. அவன் முடிப்பதற்குள் ஐயோ மலையாயி என்று அடிவயிற்றில் அடித்துக்கொண்டு அலறினாள் சின்னத்தாயி கிழவி. மனதில் கலவரம் மூண்டாலும் கண்ணாயிரத்தின் முகம் வைராகியத்தில் இறுகியது. எல்லாத்தையும் அத்துக்கிட்டு போனவ சங்கதி எங்களுக்கு என்னத்துக்கு? அதை இங்கே வந்து ஏன் சொல்ற என்றான் அடிக்குரலில். அப்பா கிட்ட சொல்லிருன்னு மாரியம்மா தான் சொல்லி விட்டுச்சு. என்னவோ சொல்ல கிழவன் வாயெடுத்தான். அதற்குள் என்னத்தை பேசிக்கிட்டு நிற்கிற, பொறப்படியா என்று அவளை பிடித்து உலுக்கினாள் கிழவி. கண்ணாயிரம் அவளை முறைத்தான். புத்தி கித்தி கெட்டு போச்சா உனக்கு?
அழுகையும் விம்மலுமாக வெடித்தாள் கிழவி. நிலத்தை விற்று இளையவளை கட்டி கொடுத்தோம்ல, வீடை விற்றது மூத்தவ பங்கு. இந்த நிலைமையில உதவாதது என்னத்துக்கு? நேரத்தை கடத்தாம கிளம்பியா? பரிதவித்து கதறும் கிழவியை செய்வதறியாது திகைப்புற்று பார்த்து கொண்டு நின்றான் கிழவன். இருவரும் மருத்துவமனைக்கு சென்றனர். அவர்களை கண்டதும் ஓவென அழத் தொடங்கினாள் மாரியம்மா. பிறகு அவருக்கு தலையில் அடியாம், ஆபரேஷன் செய்ய வேண்டும் என்றார் டாக்டர். அதற்கு 50,000 செலவாகுமாம் என்றாள் மாரியம்மா. வீடு வித்த பணத்தை கொடுத்து, இந்தாம்மா இந்த பணத்தை வைத்துக்கொள் என்று கொடுத்தனர் கிழவனும் கிழவியும். முதலில் யோசித்தாள். பிறகு வேறு வழியில்லாமல் பணத்தை பெற்றுக்கொண்டாள் மாரியம்மா. மணிக்கு ஆபரேஷன் நல்லபடி நடந்து முடிந்தது. மறுநாள் மணி கண் விழித்தான். தன் உயிரை காப்பாற்றியது மாமனார் என்று அறிந்து, மன்னிச்சிடுங்க மாமா, உங்க மகளை நான் எவ்வளவோ கொடுமை செய்திருக்கிறேன். ஆனால் நீங்கள் அதையெல்லாம் நினைக்காமல் என் உயிரை காப்பாற்றியிருக்கிறீர்கள். ரொம்ப நன்றி மாமா, நன்றி. பரவாயில்லப்பா, இனியாவது நீ நல்லவனாக இருந்தாலே போதும் என்றார் கண்ணாயிரம். வீட்டை வித்துட்டாங்க என்று அறிந்த மாரியம்மா, இருந்த வீட்டை வித்துட்டீங்களாமே, இனி என்ன பண்ண போறீங்க? நாங்கள் அண்ணன் வீட்டுக்கு போக போகிறோமா என்றாள் சின்னத்தாயி. கோபம் கொண்ட மாரியம்மா, இல்லை, இவ்வளவு நாளாக உங்களை பிரிஞ்சது போதும், இனி நீங்கள் ரெண்டு பேரும் என் கூட தான் இருக்கணும் என்றாள் மாரியம்மா. அதை மறுக்க முடியாமல் அனைவரும் ஒரே வீட்டில் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். நன்றி, வணக்கம்.